அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Pttukottai Saravanan. இன்னைக்கு நம்ம பித்ரு தோஷம் நீக்கக்கூடிய பஞ்ச பைரவர்களும் ஒரே தலத்தில் அமையப்பெற்ற தஞ்சாவூர் மாவட்டம் ஆவூரில் அமையப்பெற்ற தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை ஆலயங்களில் ஒன்றான பசுபதீஸ்வரர் ஆலயத்தை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். 5 நிலை ராஜகோபுரம் கொண்டு கிழக்கு நோக்கி அமையப்பெற்ற இந்த ஆலயம் இருக்கக்கூடிய ஆவூர் பசுபதிச்சரம், மணிக்கூடம், கோவந்தக்குடின்னு பல பேர்களால் இந்த ஊர் அழைக்கப்பட்டிருக்கு. பிரம்மா, சப்த ரிஷிகள், சிவகணங்கள், தேவர்கள், இந்திரன், சூரியன், தருமன், தசரதன் ஆகியோர் வழிபட்ட மிக முக்கியமான ஆலயமாக திகழுது இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள ஆவூர் பசுபதீஸ்வரர் ஆலயம். கோச்செங்க சோழனால் கட்டப்பட்ட 70 மாட கோயில்களில் இதுவும் ஒன்றாக கூறப்படுகிறது. ஒரு சமயம் வசிஷ்ட மாமுனி நடத்திய மிகப்பெரிய யாகத்திற்கு பசும்பால் தேவைப்பட்டது. உடனே காமதேனுவை அழைத்து பசும்பால் கேட்க தர மறுத்தது காமதேனு. கோபமுற்ற வசிஷ்ட மாமுனியின் சாபத்திற்கு ஆளானது காமதேனு. சாபம் தீர இந்த ஆலயத்திற்கு செல்லுமாறு பிரம்மன் கூற வஞ்சிவனமாக காட்சி தந்த இந்த ஆலயத்தில் தவம் புரிகிறது காமதேனு. ஒரு சமயம் இங்குள்ள புற்றுக்குள் ஆதிலிங்கம் உள்ளது, அதற்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடுமாறு அசரீரி ஒன்று கூறவே, ஒரு சமயம் பாலை சுரந்து வழிபட்ட காமதேனுவின் கால் குழம்பு இறைவன் திருமுடியில் படவே மிக வருத்தத்தோடு காணப்படுகிறது காமதேனு. இதனை கண்ட இறைவன், நீ என்னை வழிபட்ட காரணத்தினால் இந்த உலகம் என்னை பசுபதிநாதன் என்று வழிபடும் என்று கூறி காமதேனுவின் சாபத்தை நீக்கி விமோச்சனம் அளிக்கிறார் இறைவன். பூலோகத்தில் உள்ள இந்த இடத்திற்கு காமதேனு வந்து சென்றதனால் இந்த ஊர் கோவந்தக்குடி என்று அழைக்கப்பெற்றது. இந்த ஆலயத்தில் உள்ள குரு பைரவர், சண்ட பைரவர், கால பைரவர், உன்மத்த பைரவர், அசித்தாங்க பைரவர் ஆகியோரை வழிபட்ட தசரத மன்னரின் பித்ரு சாபம் நிவர்த்தியானது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இத்தலம் பித்ரு சாபம் நீக்கும் பரிகார ஸ்தலமாக திகழ்கிறது. என்னப்பா சரவணா, இந்த ஆலயத்தை யாரோ தூய்மை பணி செஞ்சுட்டு இருக்காங்கன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நமது பட்டுக்கோட்டை அழகி கூத்தன் அடியார் கூட்டம் உழவார பணி குழு தான் இந்த ஆலயத்தை தூய்மை பணி செஞ்சுட்டு இருக்காங்க. நானும் அன்னைக்கு தான் இந்த வீடியோலாம் எடுத்தேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள், காட்சிகள் ஏகப்பட்டது இருக்குது. இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள்.